ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் பிறகு நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் பிறகு தொழில் வளம் பெற்று அது வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சிவாய்வான் திருவடியில் போற்றி போற்றி. 8/4/2025 பங்குனி மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 9 மணி 15 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். ஆயிலி நட்சத்திரம் காலை 7 மணி 56 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். சோலை நாம யோகம் மாலை 5 மணி 35 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கண்டம் நாமயோகம் ஆகும். வனிசை கரணம். நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 2, ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை கிழக்கு. யோகினி பூமியில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.